Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யக்கூடிய பிரசாதம் ரெசிபி. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். வீட்டில் ஒரு கப் அவல் இருந்துச்சுன்னா போதுங்க. இந்த பிரசாத ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இந்த பிரசாத ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி, பாதாம், பிஸ்தா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நட்ஸை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் இது வறுபட்டதும் கலர் மாறினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு நெய்யை வடிச்சிட்டு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுக்கிறேன். நான் வெள்ளை அவல், சாதா தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வெள்ளை அவல், இல்லை கார அவல், கெட்டி அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் சாதா வெள்ளை தட்டை அவல் எடுத்திருக்கேன். இதை ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, மொடமொடப்பு தன்மை வந்தால் போதுங்க. இப்போ நெய்யிலே இந்த அவலை வறுத்து எடுத்தாச்சுங்க. நல்லா மொடமொடப்பு தன்மை வந்துருச்சு. இது சூடு ஆறுந்தும் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அவல்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே மெஷரிங் கப்பாலே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து பவுடர் பண்ண அவல் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவல் சேர்த்து கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவல் நல்லா கெட்டியானதும் இதில் நாட்டு சர்க்கரை அரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். அவல் எடுத்த கப்பாலே நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்வீட் திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்க்குறேன். இதுக்கு அதிகம் நெய்யும் தேவைப்படாது, ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சுக்கும் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம கோவிலில் சாப்பிட்ற பிரசாதம் மாதிரியே இருக்குங்க.
நெய்யில் வறுத்து வச்ச நட்ஸை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிடம் அதிகங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவல் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த அவல் அல்வாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.